திருப்பலி ஒப்பு கொடுக்கிற போது நற்கருணை வழங்குறோம். நற்கருணை ஏன் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும், கத்தோலிக்கர்களுக்கு மட்டும் வழங்கப்படுகிறது? அவர்கள் பாவிகளா? அப்போ ஒரு குருவானவர் அங்க என்ன செய்யக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை நீங்களும் அந்த இடத்திலிருந்து செய்யக்கூடாது. பீடத்தை நோக்கி செல்கிறார் அப்படின்னா அங்கிருந்து மக்கள் பக்கம் இருந்து குருவானவர் வருவாங்க. ஏன் அப்படி வராங்க? ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சீரிய சிந்தனையில் பயணித்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய சிறப்பான வாழ்த்துக்கள். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த எபிசோடில் திருப்பலியை குறித்து நம்ம சிந்திக்கிறோம். திருப்பலியை குறித்து நிறைய இறையியல் விளக்கங்கள் உண்டு. அதை நம்ம அடுத்தடுத்த கட்டங்களில் சிந்திப்போம். இப்போ திருப்பலியினுடைய ஒரு அடிப்படை பண்புகள், அடிப்படையான விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்வோம். எல்லாம் ஒரே நேரத்தில் ரொம்ப இறையியல் ஆழமிக்க காரியத்தை எல்லாம் சொன்னால் நமக்கு புரியாது. அதனால் முதல்ல நம்ம அந்த திருப்பலியில் நடக்கக்கூடிய பல்வேறு காரியங்களை குறித்து நம்ம சிந்தித்தோம். நம்முடைய general instruction of the Roman Missal எப்படி சொல்லுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்ததாக திருப்பலிக்குள்ளே நம்ம கடந்து சென்று கொண்டு இருக்கிறோம். திருப்பலி அதனுடைய நார்மல் ஃபார்மேட் எப்படி ஃபாலோ பண்ணப்படுது, எதுக்கு நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம், இது ஏன் குருவானவர் இப்படி செய்கிறாரு, இப்படி தான் செய்யணுமா அப்படின்னு நம்ம நிறைய கேள்விகள் உண்டு. ஏன் ஃபாதர் இதை இப்படி செய்யக்கூடாது, ஏன் அவர் மாற்றக்கூடாது, ஏன் இதை இப்படியே எடுத்தோனையும் பிதாசுனே போடுறாரு, ஏன் இப்படி மாற்றி செய்யக்கூடாதா அப்படின்லாம் ஒரு சில பேருக்கு சந்தேகங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. எங்கள் இடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க. அப்போது ஒரு சிலருக்கு இந்த திருப்பலி டெய்லி நம்ம அட்டன் பண்ணணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட வருது. கண்டிப்பாக ஃபாதர்ஸ் டெய்லி பூசை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு ஒரு எண்ணம் உண்டு. அதனால் ஃபாதர்ஸ் ஆமாம், நாங்கள் டெய்லி கண்டிப்பாக வைத்தே ஆகணும் அப்படின்ற கட்டாயம் எங்களுக்கு கிடையாது. ஆனால் வைக்கிறது நல்லது என்று ரெக்கமெண்ட் பண்ணப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு திருப்பலி நிறைவேற்றுவது திருச்சபை வரவேற்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒவ்வொரு கருத்துக்கு நம்ம திருப்பலி ஒப்பு கொடுக்கிறோம். அது குருவானவர் மட்டுமே ஒப்பு கொடுக்க முடியும் என்பதனாலே ஒரு பங்கு தளத்தில் திருப்பலியானது டெய்லி இருக்கும்படியாக ஒரு வரைமுறையானது வகுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த திருப்பலியை குறித்து நம்முடைய Catechism of the Catholic Church, கத்தோலிக்க மறைக்கல்வியியல் என்ன சொல்லுது பாருங்க.
ஹோலி மாஸ், பரிசுத்த திருப்பலி. Because the liturgy in which the mystery of salvation is accomplished. இந்த திருப்பலியில தான் the liturgy in which the mystery of salvation, மீட்பின் மறைபொருள் இந்த இடத்துல தான் அக்கம்ப்ளிஷ்டு அப்படின்னு நிறைவேற்றப்படுது. அப்போ கடவுள் மறைச்சு வச்சிருக்கிற அந்த மறைபொருளினுடைய திட்டம் நமக்கு எங்கே வந்து உடைத்து வெளிப்படுத்தப்படுகிறதுனா இந்த திருப்பலியில தான் அது வெளிப்பாடு கிடைக்கிறது. Accomplished concludes with the sending forth. கடைசியில் எப்படி அது முடிவடையுதுன்னா, சென்டிங் ஃபோர்த்னா நம்மளை அனுப்புகிறார், மிஷனோடு அனுப்புகிறார், சென்று வாருங்கள், இந்த விஷயத்தை போய் செய்யுங்க அப்படின்னு. ஆஃப் the faithful, விசுவாசிகள், so that they may fulfil God's will in their daily lives. So ஒவ்வொரு நாளும் நம்மை செயல்பாட்டுக்கு தூண்டி அனுப்புகிற ஆற்றலை தந்து நம்மை அனுப்புகிற ஒரு மிஸ்டரி ஆஃப் சல்வேஷன், அந்த மீட்பு திட்டத்தினுடைய ஒரு மறைபொருளைத்தான் நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 1331வது எண்ணில் நம்ம ஒரு காரியத்தை பார்க்குறோம். எதுக்கு நம்ம டெய்லி இந்த திருப்பலியை வைக்கிறோம் அப்படின்னா, த ஹோலி கம்யூனியன், திருப்பலியில தான் அந்த கம்யூனியன், பரிசுத்த அந்த ஒன்றிப்பின் அடையாளமான நற்கருணை பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது. Holy communion because by this sacrament, இந்த நற்கருணை என்கிற அருள் அடையாளத்தில் தான் we unite ourselves to Christ, நம்ம கிறிஸ்துவோடு நம்மை இணைத்துக் கொள்கிறோம். Who makes us sharers in his body and blood to form a single body. So நம்ம ஆண்டவருடைய உடலோடு நம்ம இணைத்து கொள்ளும் போது என்ன நடக்கிறது? Who makes us sharers in his body and blood. கடவுளுடைய பாடியையும் கடவுளுடைய திருவுடல் திரு ரத்தத்தை நம்ம ஒரு உடலாக மாற்றக்கூடிய, பகிர்ந்து அளிக்கக்கூடிய அடையாளமாக ஆண்டவர் நமக்கு மாற்றி தராரு. We also call it the holy things. ரொம்ப அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுதான் திருப்பலி. இந்த திருப்பலியை நம்ம வந்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத விட பார்க்க நீங்கள் பரிந்துரைக்கப்படுகிறது. திருப்பலியை ஒப்பு கொடுக்க, பார்க்க என்று சொல்லக்கூடாது, திருப்பலியை ஒப்பு கொடுக்க பரிந்துரைக்கப்படுகிறீர்கள். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், திருப்பலிக்கு டெய்லி வந்து ஒருத்தர் ஒப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அவர்கள் தன் குருத்துவத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். எப்படி ஒரு குருவானவர் வந்து ஒவ்வொரு நாளும் திருப்பலி ஒப்பு கொடுக்க பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறாரோ அதே போல குருத்துவத்தில் இணைந்திருக்கிற நீங்களும் ஒவ்வொரு நாளும் திருப்பலியை ஒப்பு கொடுக்க பரிந்துரைக்கப்படுகிறீர்கள். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? ஏதாவது ஒரு திருமண நாள், ஏதாவது ஒரு பர்த்டே, பிறந்த நாள் அப்படின்னா மட்டும் நம்ம பூசைக்கு வந்துட்டு ஆசீர்வாதத்தை அன்னைக்கு வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். திருப்பலியினுடைய ஒரு அடிப்படை பண்பு நலன் என்னங்கிறத 1331வது எண் அழகாய் சொல்லுது. நம்ம ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து இருக்க நமக்கு உதவி செய்வதுதான் இந்த நற்கருணை, இந்த திருப்பலி. அதனால தான் இந்த திருப்பலியை ஒவ்வொரு நாளும் நீங்கள் இணைந்து கொண்டாட வேண்டும். அதுக்கு தான் இந்த திருப்பலியானது ஒரு ஃபார்மேட், ஒரு விதமான ஒரு ஃப்ரேமில் வைத்து கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து எல்லாரும் மாற்றிக்க முடியாது. ஏதாவது ரொம்ப முக்கியமான நேரத்தில் நம்ம சில திருப்பலியினுடைய காரியங்களை சற்று மாற்றிக்கொள்கிறோம். மற்றபடி திருப்பலியினுடைய ஃப்ரேமில் எதையுமே நம்ம வந்து மாற்றக்கூடாது, நம்முடைய விருப்பத்திற்கிணங்க மாற்றக்கூடாது. அதனால தான் சென்ற வகுப்பில் நம்ம பார்த்தோம், முதன் முதல்ல கடவுள் இது குருவானவர் வந்து மூவரு தெய்வத்தினுடைய பேரால் நம்ம வரவேற்பதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஒரு சகோதரருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. உம்மோடும் இருப்பதாக, முன்னாடி பழைய வார்த்தை சொல்லிட்டு இருந்தோம், உம் ஆன்மாவோடும் இருப்பதாகனு இப்போ வந்து நம்ம மாற்றி இருக்கிறோம். இது சொல்லணுமா? இது எனக்கு என்னமோ ஜாரிங்காக தெரியுது, இது என்னமோ நல்லா தெரியல, உம்மோடும் இருப்பதாக என்னமோ அவர் சொன்னோடனே நம்ம பதில் உங்ககிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிறது போல சொல்வதை போல தெரிகிறது அப்படின்னு சொன்னார். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மனதில் புரிதல்கள் வந்து மாறுபடலாம். இது வந்து நெகட்டிவான ஒரு விஷ் கிடையாது. நீங்கள் குருவானவரோடும் இருக்கட்டும்னு சொல்லுகிற போது நீங்கள் குருவாக இருந்து அந்த குருவை வாழ்த்துறீங்க. அதுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நான் முன்னாடியே சொன்னோம், குருவானவர் தான் அந்த இடத்துல ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு, நீங்கள்லாம் வாங்கிக்கிட்டு போக வந்தீங்க அப்படின்னு இல்லை, நீங்களும் அந்த இடத்துல ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர்களாக இருக்கிறீங்க அப்படிங்கிற அதை அடையாளப்படுத்துறது தான் உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. இது ரொம்ப நிறைய பெரிய வார்த்தையாக போட்டாக்கா உங்களால் சொல்ல முடியாது, எளிய மக்களால் அதை உச்சரிக்க முடியாது. அதனால எளிய வார்த்தையாக அந்த பதில் மொழி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது பதில் மொழி என்று சொன்னால் கூட அது மறு ஆசீர்வாதமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை இயேசுவின் பெயரால திருமுழுக்கு பெற்ற பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தோடு கொடுக்குறீங்க, குருவானவருக்கே கொடுக்குறீங்க. அப்போ இந்த கொடுத்தல், குருவானவர் கொடுக்கிறாரு, நீங்க கொடுக்குறீங்க, இரண்டும் இணையிற இடத்துல தான் ஆசீர்வாதம் உண்டு. சில பேர் கோயிலுக்கு வந்து எந்த பதிலும் சொல்லவே மாட்டாங்க, ஒரு ஓரமா நிற்பாங்க. அப்போ அவர்களுக்கு அந்த திருப்பலியினுடைய நிறைவான ஆசீர்வாதம் போய் சேருமான்னா கண்டிப்பா போகவே போகாது. அப்போ யாருக்கு அந்த ஆசீர்வாதங்கள் அந்த பீடத்தோட தொடர்பு ஏற்பட்டு இருக்கிறதுனா, குருவானவர் சொல்லக்கூடிய பகுதியை சொல்லுகிற போது மக்கள் சொல்ல வேண்டிய பகுதியை சொல்ல வேண்டும். அவர்கள் எங்கே நின்று கொண்டிருந்தாலும் யார் அந்த வார்த்தைகளை உச்சரித்து சொல்லுகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த பீடத்தோட தொடர்பு ஏற்படுகிறது, கடவுளோட தொடர்பு ஏற்படுகிறது. அதனால தான் நிறைய பேர் திருப்பலிக்கு வந்து வெறுமையாய் கடந்து செல்கிறார்கள். அவர்கள் அந்த நிறைவை காண முடியல. காரணம் என்னன்னா, நம்ம சொல்லுவோம் அந்த சாமியார் சரியா பூச வைக்கல, அவர் வச்சாருன்னா வல்லமையா இருக்கும், இப்படியெல்லாம் நம்ம சொல்றது உண்டு. அந்த வல்லமை என்பது குருவானவரை சார்ந்தது அல்ல, திருப்பலி ஒப்பு கொடுக்கிற உங்களை சார்ந்தது. நீங்கள் ஆலயத்திற்குள் வந்தவுடனே கடவுளை புகழ்வது, கடவுளுக்கு முழுமையாக உங்களை ஒப்பு கொடுப்பது, இந்த காரியத்தை எல்லாம் நம்ம செய்து அந்த திருப்பலிக்குள் கடந்து செல்கிற பொழுது ஒரு தகுதியான முறையில் நம்ம கடந்து செல்கிறோம். அப்பொழுது என்ன நடக்கிறது? உண்மையான ஒரு ஆற்றல் நமக்குள்ளிருந்து வெளிப்படுகிறது. அந்த ஆற்றல் அந்த திருப்பலியை நீங்கள் தகுதியான விதத்தில் ஒப்பு கொடுக்க உதவி செய்து ஆண்டவரோடு உண்மையாக உங்களை இணைத்து அந்த இணைத்தலில் உங்களை பயணிக்க உதவி செய்கிறது. ஆகவே இந்த சிந்தனைகளோடு நம்ம என்ன செய்கிறோம், இன்றைக்கு இன்னொரு பகுதியை நம்ம பார்க்கிறோம். அந்த முதல் பகுதி முடித்த உடனே இரண்டாவது பகுதியாக நம்ம பார்க்கிறது பாவத்துயர் செயல் அப்படின்னு நமக்கு போட்டிருக்கு. பாவத்துயர் செயல், மன்னிப்பு வேண்டக்கூடிய ஒரு பகுதி. நம்ம எல்லோருமே பாவிகள் என்பதை அடையாளப்படுத்துகிற ஒரு பகுதி. பைபிள்ல நம்ம நிறைய பார்க்கிறோம். ஒரு பெரிய பணக்காரன், ஒரு பரிசேயன் வந்து முன்னாடி நின்று கொண்டு நான் இத்தனை முறை தொழுகிறேன், தன் பெருமையெல்லாம் எடுத்து வைத்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆயக்காரன், வரி வசூலிக்கக்கூடியவன், ஆலயத்திற்கு வெளியே நின்று கொண்டு தன் மார்பில் அறைந்து கொண்டு தன் கடவுளை நோக்கி கூட பார்க்க துணியாதவனாய் அவன் என்ன செய்கிறான்? தன் பாவத்தை அறிக்கை செய்கிறான், தன்னுடைய இயலாமையை அறிக்கை செய்கிறான். அவனுடைய ஜெபத்தை கடவுள் கேட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்ப தாழ்ச்சியோடு நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய பலவீனத்தை ஒத்துக்கொள்ளணும். நீதிமான்களே ஒரு நாளைக்கு 7 முறை தவறுகிறார்கள் என்று நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார். ஒரு நீதிமான்கள் அப்படிங்கிறவங்க யாரு? எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கடவுளுக்கு உகந்ததையே செய்வாங்க. அவர்களே தங்களுடைய அறிவை கடந்து ஒரு 7 முறை பாவம் செய்யறாங்க அப்படின்னா, சாமானியர்கள் நாம எத்தனை முறை ஒரு நாளைக்கு பாவம் செய்து கொண்டிருப்போம்? இதுல என்ன ஒரு பெரிய வேதனைனா, இவ்வளவையும் நாம் செய்துட்டு நான் என்ன பாவம் செஞ்சுட்டேன், நான் ஒரு பாவமும் செய்யவில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு மனநிலை நம்மிடத்துல இருந்தால் அது எவ்வளவு பெரிய வேதனையான ஒரு விஷயமாக இருக்க முடியும். அதனாலதான் இந்த திருப்பலியினுடைய முதல் பகுதி பாவ மன்னிப்பினுடைய பகுதியாக வைக்கப்பட்டிருக்கிறார். ஏன் முதலே இதை வைக்கணும்? எசாயா 59:1-2 நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, உதவி செய்ய முடியாதபடி என் கை குறுகி விடவில்லை, உன் ஜெபத்தை கேட்க முடியாதபடி என் காதுகள் மந்தமாகி போய்விடவில்லை.
உன்னுடைய பாவங்களே, உன் தீச்செயல்களே உனக்கும் எனக்கும் இடையே பெரிய பிளவை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. என் திருமுகத்தை உனக்கு மறைத்து வைத்திருக்கிறது. அப்போ கடவுளுடைய பிரசன்னத்திலிருந்து நம்மை விலக்கி வைப்பது பாவம். அப்போ அந்த பாவத்தை கலைந்து விடாமல், பாவத்தை ஒழிக்காமல் நம்ம ஆண்டவருக்கு முன்னாடி போய் நின்று நம்ம என்ன ஜெபிச்சாலும் அவருடைய சத்தம் நமக்கு கேட்காது. அதனால தான் இந்த திருப்பலியினுடைய முதல் பகுதியானது வரவேற்பு பகுதி. அதை தொடர்ந்து இம்மீடியட்டா உடனடியாக வரக்கூடிய இந்த பகுதி பாவத்துயர் செயல், நம்முடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பை கேட்கிற ஒரு பொதுவான பகுதியாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதுல பல பகுதிகள் இருக்கிறது. சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். இந்த வார்த்தையை தான் இந்த இடத்துல எழுதியிருக்காங்க பாருங்க. அந்த தூய மறை நிகழ்வை தகுதி பெறும் பொருட்டு, பங்கு பெற தகுதி பெறும் பொருட்டு. இப்போ நம்ம இதுல குவாலிஃபைடு ஆகணும்னா முதல்ல இதை கடந்து தான் நீங்க போகணும். அப்போ பாவங்களை ஏற்றுக்கொள்வோம், முதலில் ஏற்றுக்கொள்ளுங்க, அப்புறம் அதுக்கு ஒரு ஃபீலிங், மன்னிப்பை வேண்டுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த நம்பிக்கையாளரை அழைத்து குருவானவர் சொல்லக்கூடிய இந்த அழைப்பு சொல்லோடு இந்த பகுதியானது ஆரம்பிக்கிறது. சிறிது நேர அமைதிக்கு பிறகு அனைவரும் சேர்ந்து பொது பாவ அறிக்கையினை சொல்கின்றனர். அப்போ உங்களுக்கு இந்த பொது பாவ அறிக்கை என்னங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதை குறித்து நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம போகிறோம்னாக்க காலில் ஏதாவது செருப்பில் ஒட்டியிருந்தால் உடனே நம்ம செருப்பை கழுவுறோம் பார்த்தீங்களா? நம்ம உடையில ஏதாவது ஒட்டிருச்சுன்னா உடனே ஓடி போய் அதை கழுவ முயற்சிக்கிறோம். அதே போல நம்முடைய ஆத்மாவில் பிடித்து வைத்திருக்கிற பாவத்தினுடைய காரியங்களை கழுவாமல் நம்ம திருப்பலிக்குள்ளே போய் நிற்க முடியாது. அதனால தான் இந்த பகுதி பலருடைய கண்களுக்கு மறைக்கப்படுகிறது. பிசாசு இந்த நேரத்துல தான் எல்லாருடைய இதயத்தையும் என்ன செய்வான்னா அப்படியே கல்லாக்கி வச்சிருவான். தன் பாவத்தை உணர முடியாத, தன்னுடைய குற்றத்தை அறிக்கை செய்ய முடியாத ஒரு நிலைக்குள்ளே கொண்டு போய் வச்சிருவான். அவர்களால கண்டிப்பாக இந்த பலியினுடைய ஆசீர்வாதத்தை காண முடியாது. அதனாலதான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த திருப்பலிக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் செல்லும் பொழுது இந்த பகுதியை மிஸ் பண்ணிடக்கூடாது. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா பூசைக்கு லேட்டாக வருவாங்க. அப்போ லேட்டாக வரும்போது இந்த பகுதி மிஸ் பண்ணிடுவாங்க. இந்த பகுதியை மிஸ் பண்ணிட்டு நீங்கள் போய் நின்னீங்கன்னாக்க உங்களுக்கு ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா கடவுள் பேசுறது உங்களுக்கு புரியவே புரியாது. உங்களுக்கும் கடவுளுக்கு இடையே பெரிய பிளவு ஏற்படுத்தப்பட்டிருக்கும். கடவுளுடைய திருமுகம் உங்களுக்கு மறைக்கப்பட்டு இருக்கும். அதனால தான் நம்ம எந்த ஒரு பிரச்சனையோடு யார் வந்தாலும் நாங்கள் சொல்லக்கூடிய முதல் ஒரு காரியம், முதல்ல போய் பாவ சங்கீர்த்தனம் செய்துட்டு வாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை, ஒரு திருமண பிரச்சனை. அப்போ அவங்க என்னிடத்துல வரும்போது நான் அவர்களுக்கு சொன்னேன், முதல்ல நீங்க முதல்ல போய் பாவ சங்கீர்த்தனம் செய்துட்டு அதுக்கப்புறம் வாங்க நம்ம பேசுவோம் என்று சொன்ன பொழுது அவர்கள் கோவப்பட்டு விட்டு போயிட்டாங்க. அவர்கள் என்ன செய்யல, இந்த கட்டளையை அவங்க கடைபிடிக்கல. அவங்க நினைச்சுக்கிட்டாங்க, நம்ம பிரச்சனையோடு வரோம், இந்த ஆள் நம்மளை போய் பாவ சங்கீர்த்தனம் செய்ய சொல்றாரு என்று சொல்லி அவர்கள் அந்த பாவ அறிக்கையை செய்யலை. அவர்களுடைய பிரச்சனையும் தீரவே இல்லை. பாருங்க, இந்த இடத்துல தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உண்டு. என்ன அப்படின்னா, பாவம் அறிக்கை செய்யப்படாத இடத்துல கடவுளுடைய திட்டங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தப்படாது. அப்படியே வெளிப்படுத்தினாலும் உங்களுக்கு தெரியாது. அதனாலதான் இந்த அருமையான ஒரு பாவ அறிக்கையினுடைய நிகழ்வை நம்ம திருச்சபை நமக்கு முதல் பகுதியாக ஆரம்பத்திலேயே, பூசையினுடைய ஆரம்பத்திலேயே வைத்திருக்கிறாங்க. ஆகவே இதை உணர்ந்து நம்ம பயணிக்கணும். அடுத்ததாக வரக்கூடிய இந்த செய்தியில பாவத்தினுடைய அடுத்த கட்டமான அந்த அறிக்கையை குறித்து நம்ம சிந்திப்போம். அதுவரை நீங்கள் எங்களோடு பயணித்து வாருங்கள். கடவுள் கண்டிப்பாக இந்த திருப்பலி என்கிற ஆசீர்வாதத்தில் இணைய விரும்புகிற பிள்ளைகளை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாக்கப்பட தொடர்ந்து இந்த திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற அந்த சீரிய சிந்தனையில் நீங்களும் இணைந்து பயணித்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.